எதிர்நீச்சல் தோழர்களுக்கு நேயர்களுக்கு வணக்கம். சாம்சங் இந்தியா தொழிற்சாலையில் தற்போது தொழிலாளர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்பந்தமாக நேயர்களோடு சில கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தலைவர் சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் இ முத்துக்குமார். சாம்சங்ல வந்து ஒரு முப்பத்தி எட்டு நாள் வேலை நிறுத்தம் முடிந்து ஒரு பெரும் புயல் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் உலகத்தின் போராடுகிற தொழிலாளி வர்க்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு பெரும் போராட்டம். இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர அரசு பெரும் முயற்சி எடுத்தது. அது அடக்குமுறைகள் மூலமாக முயற்சி செய்து அந்த அணுகுமுறை தோல்வியடைந்த நிலையில் சமரச பேச்சுவார்த்தையின் மூலமாக அந்த போராட்டம் முடிக்கப்பட்டது. போராட்டம் முடிவு காண்கிற போது ஒரு உடன்பாடை முத்தரப்பு உடன்பாடாக ஏற்படுத்தி கொண்டோம். தொழிலாளர் துறை, சாம்சங் நிர்வாகம், CITU சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம். இப்போ இந்த முத்தரப்பு உடன்பாட்டில் என்ன முடிவுக்கு வந்தோம்னா, உடனடியாக அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அன்று வேலை நிறுத்தம் முடிந்து அன்றைய தினம் வேலைக்கு அனைவரும் பங்கேற்க வேண்டும். வேலைக்கு வரக்கூடிய தொழிலாளிகள் மீது எந்த பழிவாங்கலும் இருக்காது. மூணாவது, சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் முன்வைத்திருக்கிற கோரிக்கையின் மீது அவர்கள் எழுத்துப்பூர்வமான பதிலை இருபது நாட்களுக்குள் அல்லது அடுத்த பேச்சுவார்த்தைக்குள் எழுத்துப்பூர்வமான பதிலை அவர்கள் தெரிவிப்பார்கள். அதற்கு சாம்சங் இந்தியா நிர்வாகம் ஒப்புக்கொண்டது. மேலும் தொழிலாளர்கள் உள்ளே வந்த பிறகு உற்பத்திக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்கிற முறையிலும் அவர்களுடைய கோரிக்கை வைத்தார்கள். இந்த நிபந்தனையின் அடிப்படையில் தான் வேலை நிறுத்தம் முடிக்கப்பட்டது. உடன்பாட்டின் அடிப்படையில் வந்து பதினேழாம் தேதியே அனைத்து தொழிலாளர்களும் சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் ஆலைக்கு உள்ளே வேலைக்கு சென்றார்கள். ஆனால் நிர்வாகம் அனைவரையும் வேலையில் அமர்த்த முடியாது என்று படிப்படியாக நூத்தி ஐம்பது தொழிலாளர்கள் மட்டும்தான், நாங்கள் யாருக்கு அழைப்பு அனுப்புகிறோமோ அவங்க மட்டும் வந்தா போதும்னு அவங்க சொன்னாங்க. இது பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை வந்து முதல் கட்டமாகவே அந்த உடன்பாட்டை சாம்சங் இந்தியா நிர்வாகம் மீறியது. மேலும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வேலைநிறுத்தத்தில் பங்கெடுத்த தொழிலாளர்கள் வேலைக்கு செல்வதற்கு சமீபத்திய ஒரு பத்து தினங்களுக்கு முன்புதான் கடைசி குரூப் வந்து வேலைக்கு போனாங்க. அப்படின்னா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேல இந்த மாதிரியான ஒரு கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கினார்கள். கொஞ்சம் பேர் வேலைக்கு போனாங்க, கொஞ்சம் பேர் வேலைக்கு போல. அப்ப இது பத்தி வீடுகள்லையும் தன்னுடைய குடும்பத்திலையும் பல்வேறு கேள்விகளுக்கு தொழிலாளர்கள் உள்ளாக்கப்பட்டார்கள். உள்ள போனவங்களுக்கு நேரடியாக வேலை தரல. பயிற்சி என்ற பெயரில் மன உளைச்சலை உருவாக்கக்கூடிய அல்லது தொழிற்சங்கத்துக்கு எதிரான அல்லது நடைபெற்று முடிந்த வேலைநிறுத்த போராட்டத்தை பற்றியெல்லாம் ஒரு தவறான கண்ணோட்டத்துடன் ப்ரொஃபஷனல் தொழில் முறையாக பேசக்கூடிய நிறுவனங்களுக்கு ஆதரவான சில பயிற்சியாளர்களை வைத்து தவறான முறையில் ஒரு கருத்து பிரச்சாரத்தை செய்தார்கள். இது குறித்தெல்லாம் எங்களுடைய ஆட்சேபனை நாங்கள் தெரிவித்தோம். ஆனால் அதற்கு மாறாக நிர்வாகம் தன்னுடைய நடவடிக்கை கைவிடவில்லை. மேலும் உள்ளே போன பிறகு ஒரு புதிய கமிட்டியை அவங்க வந்து ஏற்கனவே நிர்வாகத்தினுடைய ஆதரவோடு உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டிக்கு வந்து ஒரு அலுவலகத்தை வந்து திறக்கிறாங்க. அந்த அலுவலகத்தை திறப்பதின் மூலமாக நிர்வாகம் இந்த குழுவோடு தான் பேசும், இவர்களோடு தான் தொழிலாளிகள் மெம்பராக வேண்டும் என்கிற ஒரு செய்தியை வந்து அவங்க கொண்டு போனாங்க. படிப்படியாக அந்த நிர்வாக ஆதரவு பெற்ற கமிட்டி உறுப்பினர்கள் தொழிற்சாலைக்குள்ளே வேலை செய்யாமல், உற்பத்தியில் ஈடுபடாமல் samsung இந்தியா தொழிலாளர் சங்கத்தின் C I T U உறுப்பினர்களை இந்த அமைப்பில் நீங்கள் சேர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். நிர்வாக அதிகாரிகளும் சேர்ந்து இந்த கமிட்டியில் சேர வேண்டும் என்று ஒரு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து கேட்டாங்க. முடியாது என்று சொன்னவர்களை ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஒரு பக்கம் கவுன்சிலிங், இப்படிப்பட்ட மன உளைச்சலுக்கு உள்ளாக்கின பிறகு இதையெல்லாம் ஏற்க முடியாது என்று சொன்னவர்களை அவர் வந்து டிவியில ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவங்களை எடுத்துன்னு போயிட்டு கம்ப்ரஸர்ல போடுறதும், கம்ப்ரஸர்ல வேலை செய்தவங்களை எடுத்துன்னு போயிட்டு நீங்க வாஷிங் மிஷின்ல போடுறதும், குவாலிட்டியில இருந்தவங்களை கொண்டு போய் வந்து மிஷின் ஆப்ரேட்டரா போடுறதும், ஒரே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே அவர்கள் செய்ய முடியாத சில வேலைகளை கொடுப்பது, இதையெல்லாம் முடியாது என்று சொன்னால் நீங்க கமிட்டியில சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட மாற்று ஏற்பாடுகளோ இடமாறுதல்களோ அல்லது உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய இது போன்ற வேலை முறைகளோ வழங்கப்படாது. முடியாது என்று சொன்னால் இது செய்துதான் ஆக வேண்டும் என்கிற முறையில் ஏராளமான பேர் இப்படிப்பட்ட மாறுதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இதையெல்லாம் எதிர்த்து சரியில்லை என்று பேசி தொழிலாளிகளுக்காக வாதாடச் சென்ற சங்க நிர்வாகிகள் மீது அவங்க வந்து வன்முறையை தூண்டினார்கள், கொலை மிரட்டல் விட்டார்கள், இப்படிப்பட்ட கூட்டமாக சேர்ந்து தொழில் அமைதியை கெடுத்தார்கள் என்றெல்லாம் ஒரு இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டுகளை சிஐடியினுடைய samsung இந்தியா தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு எதிராக ஏராளமான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட குமார் என்கிற ஒரு தொழிலாளிக்கு எதிராக அந்த நிர்வாகம் அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வழங்கியிருக்கிறது. இதற்கிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் நிர்வாகம் அலுவலகத்தை திறந்தது, போட்டி கமிட்டிக்கு வந்து அவங்க வந்து ஆதரவு தெரிவித்து கையெழுத்து வேட்டை நடத்துவது, எங்களுடைய சங்க உறுப்பினர்கள் இங்கு வந்தால் சலுகை கிடைக்கும், டேப் கிடைக்கும், மூணு லட்சம் ரூபாய் கடன் கிடைக்கும், அல்லது இடமாற்றம் இருக்காது, இது போன்ற அம்சங்கள் எல்லாமே இது தொழிற்தகராறு சட்டத்துல வந்து அட்டவணை ஐந்து ஷெட்யூல் ஃபைவ்ல அன்ஃபேர் லேபர் பிராக்டிஸ், ஒரு நிர்வாகம் செய்யக்கூடாத ஒரு குற்றம், இது குற்றவியல் தண்டனைக்கு உட்பட்டது என்று தெளிவுபட சொல்லுகிறது. எனவே கொரியாவினுடைய சாம்சங்கனுடைய அனைத்து நிறுவன அதிகாரிகள் மீதும் அத்தாரிட்டிகள் மீதும் தொழிலாளர் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் டூ ஆரை விட. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் பேரில் எந்த விதமான ஃபர்தர் ஆக்ஷனோ அல்லது அதன் மீது நடவடிக்கையோ தொழிலாளர் துறையும் வேகம் காட்டவில்லை, நிர்வாகம் அதன் மீது அக்கறை செலுத்தவில்லை. அவங்க நடவடிக்கை தொடர்ந்து கொண்டே இருந்தார்கள். மேலும் மேலும் எங்களுடைய புகார்கள் பேச்சுவார்த்தையில வந்து நாங்கள் கோரிக்கையின் மீது எங்களுடைய பதில் என்னன்னு கேட்டபோது ஆஹ் ஒவ்வொரு முறை பேச்சுவார்த்தை போகிற போதும் அடுத்த பேச்சுவார்த்தையில் தருகிறோம், கால அவகாசம் தேவை, இப்படி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். சமீபத்தில் நேற்றைக்கு நடந்த அந்த பேச்சுவார்த்தையில் என்ன சொல்றாங்கனாக்கா, ஆஹ் samsung அந்த நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை குழுவில் கலந்து கொண்டவர்கள் விதண்டாவாதம் பேசினார்கள். அதாவது நான் ஒன்றும் கோரிக்கைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, ப்ரொடக்ஷன் டார்கெட் அச்சீவ்மெண்ட் பண்ணாதான் நாங்கள் பதிலே சொல்லுவோம், அது மட்டும் இல்ல இது போன்ற பழிவாங்கல் நடவடிக்கைலாம் அப்படி எடுக்கிறீங்களே, இது வந்து உங்களுடைய உடன்பாட்டை மீறியது அல்லவா என்று கேட்டால், பழிவாங்கல் நடவடிக்கை இப்போது மட்டுமல்ல இனி வரும் காலங்களில் அதிகரிக்கப்படும், டிசிப்ளின் ஆக்ஷன் என்கிற பேரை நாங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம், எதையும் சந்திக்க தயார் என்று சண்டைக்கு எடுக்கக்கூடிய வம்புக்கு எடுக்கக்கூடிய ஒரு சவால் விடக்கூடிய முறையில் தொழிலாளர் துறையினுடைய இணை ஆணையர், அதே மாதிரி வந்து துணை ஆணையர், அவங்க முன்னாடியே ஒரு நிர்வாகம் இவ்வளவு முரட்டுத்தனமாக பேசியது என்பது பெரும் அதிர்ச்சி எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அரசு அதிகாரிகள் இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். கோரிக்கையின் மீது உங்களுடைய பதில் என்ன என்று அரசின் முன்னால் ஏற்பட்ட அந்த உடன்பாட்டின் மீது நாங்கள் கேட்டபோது அது குறித்து தொழிலாளர் துறை கூட வலுக்கட்டாயமாக அவரிடம் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. நாங்களாக சொன்ன பிறகு ஒரு வார்த்தையை அந்த மினிட்ஸ்ல வந்து எழுதினாங்க. அடுத்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் தருவதாக நிர்வாகம் சொன்னதாக. அப்போது நிர்வாகம் வாய் திறந்து சொல்லவில்லை. இந்த பின்னணியில் தான் தொழிலாளிகளை வந்து ஃபேக்டரிக்கு உள்ள மீண்டும் மீண்டும் நீங்க வந்து மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு தொழிலாளியை வந்து நாலு இட நாலு முறை அஞ்சு முறை வெவ்வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். அவரை வந்து இந்த சபையில் என்னால் வெளி உலகத்தில் சொல்ல முடியாத மிகவும் நாக்கூசத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த தொழிலாளியை கடுமையான முறையில் அவமானப்படுத்தக்கூடிய வகையில் கேலியாக வெகுளியாக என்றெல்லாம் அவரை வந்து பேசி கடு படு மனதளவில் படுகாயமடைய செய்திருக்கிறார்கள். அது வந்து நிறுவனத்துக்கு ஆதரவு பெற்ற கமிட்டி உறுப்பினர் மூலமாக, அங்க இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் மூலமாக இந்த அடக்குமுறை ஏவப்பட்டது. இதை சகித்துக் கொள்ள முடியாமல் தான் தன்னுடைய தலைவலிக்காகவும் காய்ச்சலுக்காகவும் வைத்திருந்த சில மாத்திரைகளை மொத்தமாக அந்த தொழிலாளி என்னால் இங்கு கடந்த பதினைந்து தினங்களாக இந்த நிறுவனத்தினுடைய மன உளைச்சலும் அடக்குமுறைகளும் அவரை பற்றி பேசிய வார்த்தைகளும் என்னால் தாங்க முடியவில்லை, நான் வந்து செத்து விடுகிறேன், இதற்கு காரணம் நிர்வாகம்தான் என்று அவர் வந்து இதையே காரணமாக சொல்லி மாத்திரைகளை சாப்பிட்டு விட்டார். உடல் ரீதியான பாதிப்பு தீவிரமடைய தீவிரமடைந்த பின்னணியில் அவர் வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. பிரைவேட் மருத்துவமனையில் வந்து சேர்க்கப்பட்ட பிறகு இரண்டு தினங்கள் வந்து அவர் வந்து அங்கேயே வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு நேற்றைய தினம் அவர் வந்து வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போனவர் மீண்டும் கொண்டு வந்து போலீஸ் விசாரணைக்கு இப்போது உட்படுத்தி இருக்கிறார்கள். தொழிற்சாலைக்குள்ளே போலீஸ் வருகிறது. நிறுவனம் இது போன்ற மிரட்டல்கள் மூலமாக தொழிற்சங்கத்தை முற்றிலுமாக இல்லாமலாக்குவோம், தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக, தொழிலாளிகளுக்கு எதிராக, நிர்வாகிகளுக்கு எதிராக ஒரு தொழில் அமைதியற்ற ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை நிறுவனமே உருவாக்குவது என்பது எங்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை தருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமைகள் முழுவதுமே, உதாரணமாக நிர்வாகம் ஆதரவு பெற்ற கமிட்டி முழுப்பில் வீடு வீடா போயிட்டு எங்க சங்கத்துல சேருங்க, சேர்க்கலன்னா உங்களுக்கு வந்து எதிர்காலம் இருக்காது என்றெல்லாம் நேரடியாக அவர்கள் கேன்வாஸ் செய்த அந்த வீடியோ முழுவதும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அப்ப கூட நிர்வாகம் தலையிடலை. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா அதெல்லாம் வரதான் செய்யும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி அரசு அதன் முன்னால் போடப்பட்ட உடன்பாட்டை மீறுவது, ஒப்புக்கொண்டதை நடைமுறைப்படுத்துவது மறுப்பது, பழிவாங்கல் நடவடிக்கை தொடர்வது. சாதாரணமாக ஒரு தொழில் தகராறு வழக்குல வந்து ஒரு கோரிக்கை கொடுத்தா அந்த கோரிக்கையின் மீது நாங்க இருபது கோரிக்கை கொடுத்துருக்கிறோம். சம்பள உயர்வு, வேலை நேரம், ஷிப்ட் அலவன்ஸு, அதே போன்று இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சமூக நல திட்டங்கள் சம்பந்தமாக எல்லாம் சர்வீஸ் வெயிட்டேஜ் உள்பட நாங்கள் கொடுத்துருக்கிறோம். இந்த கோரிக்கைகளின் மீது இதை நிறைவேற்ற முடியும், இதை ஏற்க முடியும், இது ஏற்க முடியாது என்றென்று பதில் சொல்வதுதான் வழக்கமாக தொழில் தகராறு பேச்சுவார்த்தைகளில் நடக்கக்கூடிய சம்பவங்கள். ஆனால் samsung என்கிற உலகம் தழுவிய இந்த நிறுவனம் நாங்கள் கொடுத்த இந்த கோரிக்கையின் மீது இன்று வரையிலும் ஒரு வரி கூட பதில் சொல்ல மறுக்கிறது, பதில் சொல்ல முடியாது என்று சொல்லுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கன்சிலேஷன் நீங்க வந்து சமரச பேச்சுவார்த்தையை வந்து பதிவு முறிவு அறிக்கை பதிவு செய்ய வேண்டிய கட்டத்துக்கு இப்போது சென்றிருக்கிறது.
இந்த நிலைமை ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல அரசு தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதற்கு நாங்கள் முறையாக முறையிட்ட பிறகு அது முடியாது என்று சொன்னார்கள். நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துல ஐந்து முறைக்கு மேல் வாய்தா கேட்டார்கள். ஓடிக்கொண்டே இருந்தார்கள், பதில் சொல்ல முடியாமல். நீதிமன்றமே பொறுக்க முடியாமல் தொழிற்சங்க பதிவு சட்டத்தின் கீழ் நீங்கள் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த மனுவின் மீது ஏன் முடிவெடுக்கவில்லை என்ற கேள்விக்கு அரசு மௌனமே பதிலாக தந்தது. அவர்கள் இரண்டு வாரங்களில் இது குறித்து முடிவெடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு நீதிபதி கேட்டபோது ஆறு வார காலம் தேவை என்று அரசு தரப்புல வந்து கேட்கறாங்க. எதுக்கு ஆறு வாரம்? எல்லா ஆவணங்களும் சரியா இருக்கு. நீங்க வந்து உங்ககிட்ட வந்து பார்த்துட்டு நீங்க வந்து ஒரு கணினி முன்னாடி இந்த சங்கம் பதிவு செய்வதற்கான ஒரு மெம்பரை வந்து பதிவு பண்றதுங்கிறது மொத்தமே நாலே வரி தான் பதிவு பண்ணுவாங்க. இதுக்கு எதுக்கு ஆறு வாரம் கேட்கறாங்க? அதற்கான காரணங்களை தெரிவிக்கவில்லை. எனவே அரசு இப்பொழுது நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் கூட காரணம் கேட்டால் என்ன சொல்றாங்க, இன்னும் ஆர்டர்ஸ் வரல, எங்களுக்கு வந்து ரிட்டர்னா வரல என்று காரணம் சொல்லுது. இங்க வந்து அரசுனுடைய வழக்கறிஞர் முன்னால், அரசினுடைய தொழிலாளர் துறை அதிகாரி முன்னால் தான் நீதிமன்றம் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்தார். செய்யணும்னா என்னால செஞ்சுக்கலாம், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஆனால் தமிழக அரசாங்கத்திற்கு பதிவு செய்வதில் இந்த நாள் வரையிலும் உரிய பதில் இல்லை. தீர்ப்பு ஆவணமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் வழங்கப்பட்டு விட்டது. எனவே அரசும் காலதாமதம் செய்கிறது. இதை பயன்படுத்தி samsung நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, தொழிற்சங்க பதிவு வந்துருமா பார், உங்களுக்கு வராது, தொழிற்சங்கமே அமைக்க முடியாது என்றெல்லாம் அவர்கள் சவால் விட்ட காரணத்தினால்தான் இதற்கு மேல் உடன்பாட்டின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் பழிவாங்கல் செய்ய மாட்டோம் என்பதற்கு மாறாக பழிவாங்கலை செய்திருக்கிறார்கள். முப்பத்தி அஞ்சு பேர் எங்களுடைய சங்க முன்னணி உறுப்பினர்கள், ஒன்பதுக்கும் மேற்பட்ட சங்கத்தின் நிர்வாகிகள், இவர்கள் மீது பழிவாங்கல் நடவடிக்கைகளும் இடமாற்றல்களும் குற்ற ஆவணங்களும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதை எதிர்த்து நாங்கள் எவ்வளவு முறையிட்டும் நிர்வாகம் தன்னுடைய கொள்கையில் மாற்றத்தை செய்து கொள்ள முன்வரவில்லை. நாங்கள் கொடுத்த கோரிக்கையின் மீது பதில் சொல்வதாக அரசின் முன்னால் சொல்லிவிட்டு அரசை பற்றியோ தொழிலாளர் துறை பற்றியோ கொஞ்சமும் அச்சம் இல்லாமல் ஏளனமாக பார்க்கிறார்கள் இந்த அரசையும் தொழிலாளர் துறையும். தொழிலாளர் துறை அதிகாரிகளுக்கே நேற்றைய தினம் அவங்க வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. என்னங்க நீங்க வந்து ஒரு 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 கோரிக்கை கொடுத்தா நீங்க பதில் சொல்லுவீங்கன்னு பார்த்தா ப்ரொடக்ஷன் வந்து நீங்க வந்து அதனுடைய இலக்கு அடைஞ்சாதான் நான் வந்து கொடுப்பேன்னு நீங்க சொல்றீங்களே, ப்ரொடக்ஷனுக்கும் தொழிலாளர் கொடுக்குற கோரிக்கை என்ன சம்பந்தம்? ஏற்கனவே உங்களுக்கும் தொழிற்சங்கத்துக்கும் ஏதாவது உற்பத்தி சம்பந்தம் ஒப்பந்தம் இருக்குதா? அப்படி ஒப்புக்கொண்ட உற்பத்தி ஏதாவது நாங்கள் அடையலையா என்று கேட்ட கேள்விக்கு வந்த அந்த அதிகாரிகள் ஒரு முதிர்ச்சியோடு பதில் சொல்லக்கூடிய அதிகாரிகளாக இல்லை. அவங்க பாவம் ஏதோ ஒரு காலத்துல ஹெச்ஆரா வந்துட்டாங்க. ஒரு தொழிலாளர் பிரச்சனையை, தொழிலாளர் சம்பந்தமான கோரிக்கைகளை தொழில் தகராறு சட்டங்களுக்கு உட்பட்டு அந்த கன்சிலேஷன்ல சமரச பேச்சுவார்த்தையில் ஒரு வாதம் செய்யவோ அல்லது உரிய பதிலை தெரிவிக்கக்கூடிய ஒரு திறனற்றவர்களை இன்றைக்கு samsung நிர்வாகம் அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக முரட்டுத்தனமான பதிலை தெரிவித்ததால் தொழிலாளர் துறை அதிகாரிகளே கோபமடைந்து விட்டார்கள். இந்த பின்னணியில் தான் வேறு வழியில்லை என்கிற முறையில் நேற்றைய தினம் நாங்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பாக அறிவித்தோம், உணவு புறக்கணிப்பு போராட்டத்தை நாங்கள் ஆலைக்குள்ளே நடத்துவோம் என்று.
இன்றைய தினம் அந்த போராட்டத்தில் ஆயிரத்தி இருநூறு தொழிலாளிகள் இன்னைக்கு காலையிலையும் ஜெனரல் ஷிப்ட்லையும் வந்திருக்கிறாங்க. வந்தவர்களில் மதிய உணவில் எழுநூறு தொழிலாளிகள், அதாவது மன்னிக்கணும், தொள்ளாயிரம் ஒரு உறுப்பு, அதாவது தொள்ளாயிரம் தொழிலாளிகள் இன்னைக்கு வந்து ஷெட்யூல்ல வந்திருக்காங்க. தொள்ளாயிரம் பேர்ல எழுநூறு பேர் வந்து உணவு புறக்கணிப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல குச அம்மா அசம்பிள் ஆகியிருக்கிறாங்க, சாப்பிடல. தங்களுடைய எதிர்ப்பை பெரும்பான்மை தொழிலாளிகள் இன்றைக்கு வலுவாக இவ்வளவு மிரட்டலுக்கு மத்தியில் samsung தொழிற்சாலைக்குள்ளே நடந்திருக்கிற நிகழ்வு என்பது எங்களுடைய முதற்கட்ட எதிர்ப்பு தான். நிர்வாகம் இப்போது சில அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறது. நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை, எந்த அமைப்பையும் நாங்கள் வந்து உற்சாகப்படுத்தவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதெல்லாம் உண்மை கிடையாது. முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான தகவல்களை தெரிவிப்பது சாம்சனின் கொள்கை பிரகடனமாகவே ஆகியிருக்கிறது. எனவே அவருடைய பழிவாங்கல் தொடருமானால் தொழிற்சங்கத்தை அழித்தொழிக்கக்கூடிய காரியத்தில் samsung நிர்வாகம் தொடரக்கூடிய நடவடிக்கைகள் நீடிக்குமானால் நாங்கள் அடுத்து இரண்டாவது கட்ட வேலை நிறுத்த போராட்டத்தை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டி இருக்கும் என்று நாங்கள் எச்சரிக்கிறோம். அதற்கான எல்லா தயாரிப்புகளையும் samsung இந்தியா தொழிலாளர் சங்கம் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. சமரசமா, சமாதானமா, சட்டத்தின் ஆட்சியா என்கிற முறையில் samsung நிர்வாகம் இந்திய நாட்டினுடைய சட்டங்களுக்கு தன்னை உட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதுல வந்து தமிழ்நாடு அரசு வந்து தொழிற்சங்க பதிவு சட்டத்தையும் தொழிற்சாளர் சட்டத்தையும் வலுவாக எல்லா நிறுவனங்களும் அமல்படுத்துவதற்கு தங்களை அவர்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் கார்ப்பரேட்டுகளில் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் கொள்கை நிலைப்பாடு என்பது முழுக்க முழுக்க அது வந்து கார்ப்பரேட் கிட்ட வந்து அவங்க வந்து சரணடைஞ்சிட்டாங்க. அவங்களை எதிர்த்து எதுவுமே பேச மாட்டாங்க. எவ்வளோ வழக்குகள் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வரலும் வந்து அன்பேர் லேபர் பிராக்டிஸ்ல வந்து ஒரு வழக்கையும் பதிவு செய்ய மறுக்கிறாங்க. தென்பி போட்டா கார்பரேட்டுகள் வந்து ஸ்டே வாங்குறாங்க தொழிலாளருடைய வேலை பாதுகாப்பு சம்பந்தமா. அரசு அந்த ஸ்டேவை எதையும் வெக்கட் பண்றதுக்கு எந்த முயற்சி எடுக்க மாட்டாங்க. மேலும் தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால் டிஸ்மிஸ் செய்வது என்பது இந்த பகுதியில் கொத்து கொத்தாக நடக்கிறது. இப்போ எஸ்ஹெச் எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலை, கொரியன் தொழிற்சாலை தான். அந்த ஆலையில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஓரு தொழிலாளிகள் கடந்த எட்டு மாத காலமாக வேலை மறுக்கப்பட்டு சங்கம் அமைத்தார்கள் என்ற அடுத்த நாளே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு சில தினங்களுக்கு முன்னால் பனிரெண்டு சங்க நிர்வாகிகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்களையும் டிஸ்மிஸ் செய்வோம் என்று ஆணவமாக பேசுகிறார்கள். அதே போல் வேல்யூ லைட்டிங் தொழிற்சாலையில் இப்ப ஸ்ட்ரைக் நடந்திருக்கிறது. சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்தவர்கள் நாலு பேர் டிஸ்மிஸ், மூணு பேர் சஸ்பென்ஷன். தொழிற்சாலையில வந்து தொழிலாளி மீது உற்பத்தி திணிப்பு. இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிற தொழிலாளிகள் பொது இடங்களிலோ பொதுமக்களுக்கு இடையூறில்லாத இடங்களிலோ எங்கும் கூடக்கூடாது என்று காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய தமிழக காவல்துறை தலைமை அதிகாரிகள் உத்தரவுக்கிணங்க விரட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு தொழிலாளிகள் வந்து ஒரு இடத்துல வந்து ஓரமா நிற்க கூடாதா? ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கிடையாது, கைது செய்வது, பொய் வழக்கில் புனைவது, காவல்துறையுடைய அராஜகம் என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொழிலாளர்களுக்கு எதிராக உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதையும் நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். மேலும் ஜாங்சன் என்று சொல்லக்கூடிய கொரியன் தொழிற்சாலையிலும் ஏறக்குறைய அங்க இருக்கிற அத்தனை தொழிலாளிகளையும் சட்டவிரோதமான ஆலையை மூடி விட்டு வித்து விட்டு அந்த கொரியன் சட்டப்படி கைது செய்ய வேண்டிய அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் கைது செய்யாமல் வெளியே திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதே மாதிரி சோவல் தொழிற்சாலையை மூடிவிட்டு சென்று விட்டார்கள். அவனும் கொரியன் தான். அந்த தொழிற்சாலையில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் வேலை இழந்து நடுத்தெருவில் இருக்கிறார்கள். இதே போல் வந்து நீங்க ஒரு Singapore company, mental printing media என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த தொழிற்சாலை சங்கம் அமைப்பதற்காக அறுபத்தைந்துக்கும் மேற்பட்டவர்கள் வெளியே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படி கொத்து கொத்தாக வெளியே நிறுத்துவது என்பது தமிழ்நாட்டில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் செய்யக்கூடிய தொழிற்சங்க சட்டத்துக்கு எதிரான ஒரு பகிரங்க நடவடிக்கையாகும். இதன் மூலம் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், தொழிற்சங்கத்தை எங்கள் நிறுவனங்களில் அனுமதிக்க மாட்டோம் என்று நம் நாட்டு சட்டத்திற்கு எதிராக அவர்கள் துவக்கி இருக்கக்கூடிய இந்த போர் தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற போர். நம்முடைய கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது சி உள்ளிட்ட சங்கம் சேருகிற உரிமை, அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளுக்கு எதிராக இத்தகைய நடவடிக்கைகளை நிர்வாகம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியின் அரசாங்கம் ஒரு பக்கம் அவமதிப்பது போல கார்பரேட்டுகளும் அவமதிக்கிறார்கள். எனவே கான்ஸ்டியூஷன்ல வந்து சங்கம் சேருகிற, போராட்டம் நடத்துகிற கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கூட்டம் கொடுக்கிற உரிமை, இந்த உரிமைகள் முழுவதுமே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அது அத்தனையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அத்துமீறப்படுகிறது. எனவே நாங்கள் நடத்துகிற போராட்டம் அரசியலமைப்பை பாதுகாக்கிற போராட்டம், தொழிலாளிகளின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிற போராட்டம். இந்த போராட்டத்தில் நிச்சயமாக நாங்கள் வெல்லுவோம். சாம்சங் தொழிற்சாலையில் துவங்கி இருக்கக்கூடிய இந்த அராஜக அத்துமீறல் நடவடிக்கை முற்று பெறாவிட்டால் சாம்சங் தொழிற்சாலையில் மட்டுமல்ல இதர தொழிற்சாலைகளிலும் இந்த வேலைநிறுத்த போராட்டங்கள் தவிர்க்க முடியாமல் ஒரு வெடிப்பு சூழலை நோக்கி போகும் என்பதையும், தொழில் அமைதியை பாதுகாக்க நாங்கள் தயார். தொழில் அமைதியும் தொழில் நல்லுறவும் பாதுகாப்பதற்கு தொழிற்சங்க இயக்கங்கள் முன்வருகிற போது அவர்களோடு கைகுலுக்கி ஒரு நல்ல அணுகுமுறையை இந்த சூழலில் உருவாக்க வேண்டிய கடமை தமிழக அரசாங்கத்துக்கு இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கத்தின் தொழிலாளர் கொள்கை, போலீஸ் கொள்கை இவை முழுவதுமே தொழிலாளருடைய அடிப்படையான வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் ஒரு மாற்றம் தேவை என்று நாங்கள் கருதுகிறோம். சிறந்த அரசு என்று திராவிட மாடல் அரசு என்று போற்றப்படுகிறது. ஆனால் அந்த அரசு திராவிட மாடல் கொள்கையில் தொழிலாளர் பகுதிக்கு என்ன சொல்லுகிறார்கள்? இவை முழுவதும் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாகத்தான் இந்த அரசு செயல்படுமா என்கிற ஒரு தெளிவான அணுகுமுறையை இவர்கள் மேற்கொள்ள வேண்டும். போக்குவரத்து தொழிலாளருடைய போராட்டம் அடக்கப்படுகிறது. மக்களை தேடி மருத்துவமனை தொழிலாளருடைய ஊழியருடைய போராட்டம் அடக்கப்படுகிறது. அங்கன்வாடி தொழிலாளர்கள் தலைநகரில் தன் அரசு துறையின் முன்னால் மனு கொடுப்பதற்கு போராட்டத்தில் ஈடுபட்டால் கைது செய்யப்படுகிறார்கள். இப்படி உள்ளாட்சி ஊழியர்கள், அனைத்து தொழிலாளருடைய இயக்கங்களும் அடக்கப்படக்கூடிய ஒரு அவலங்களுக்கு தமிழகத்திலே ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். குறிப்பாக சாம்சங் போராட்டம் தொழிலாளி வர்க்கத்தினுடைய அடிப்படையான உரிமைகள் மீது பெரும் யுத்தத்தை துவக்கி இருக்கக்கூடிய அந்த தாக்குதலுக்கு எதிராக எதிர்காலத்தில் அனைத்து விதமான போராட்டங்களுக்கும் அரசும் சாம்சங் நிர்வாகமும் தயாராக இருக்கும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
போராட்டம் வருவதும் வராததும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. நாங்கள் சட்டத்தின் உரிமையைத்தான் கேட்கிறோம், சலுகைகளை கேட்கவில்லை. நாங்கள் தொழிற்சங்க உரிமைகளை பாதுகாக்கத்தான் விரும்புகிறோம். அந்த உரிமைக்கான ஆபத்து samsung கார்ப்பரேட் நிறுவனமிருந்து வருகிறது. அதை தடுத்து நிறுத்துங்கள். தடுத்து நிறுத்துவதற்கு அனைத்து தொழிலாளர்களும் சகோதர அமைப்புகளும் விவசாய அமைப்புகளும் பேராதரவு நல்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக போராடி போராடி பெற்ற எல்லா உரிமைகளையும் எங்கிருந்தோ வந்த நிறுவனங்கள் பறிக்கும் என்று சொன்னால் அதை நாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஒன்றுபடுவோம். அனைவருடைய ஒத்துழைப்போடு நம் நாட்டு நாட்டு சட்டங்களையும் உரிமைகளையும் பாதுகாப்போம். அந்த போராட்டத்திற்கு உங்களுடைய அனைத்து ஆதரவும் தேவை என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதானே?